Hello friends, நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி 39 தொகுதிகளில் யாரெல்லாம் எம்பி ஆக போறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ சீரியஸ்ல ஒரு 30 தொகுதி தான் நம்ம கவர் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு மேலே இருக்கிறத கவர் பண்ண முடியல எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஸோ இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, நம்ம ஓட்டெல்லாம் போட்டுட்டோம். இருந்தாலும் முக்கியமான தொகுதிகளை பார்க்காம விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருதுநகர் தொகுதியை பத்தி தான். இந்த விருதுநகர் தொகுதி ரொம்ப எதிர்பார்ப்புகளோட இருக்கிறதுனால யார் வெற்றி பெறுவாங்க, யாருக்கெல்லாம் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்கும், யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த விருதுநகர் தொகுதியில 15 லட்சம் பிளஸ் மக்கள் இருக்காங்க. இதுல லாஸ்ட் டைம் 2019 ஓட்டு பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா 72% ஓட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த முறை 2% டவுன் ஆகி 70% தான் ஓட் பண்ணியிருக்காங்க. எல்லா ஏரியாவிலுமே இந்த முறை ஓட் பண்ணவங்க பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. வெயிலின் தாக்கமா இல்ல அரசியல் மேல இருக்கிற நாட்டம் குறையுதா இல்ல எது வேற ஏதாவது ரீசன் இருக்கான்னு தெரியல, பட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் தொகுதியில 2019 காங்கிரஸ் சேர்ந்த DMK அண்ட் then Congress கூட்டணியில காங்கிரஸ் சேர்ந்த மாணிக்கம் தக்கூர் அப்படிங்கிறவங்க வெற்றி பெற்றாங்க. இவங்க 43% ஓட் ஷேரோட வெற்றி பெற்றாங்க. அடுத்தபடியா ரெண்டாவதா இருந்தது 2019 யாருன்னு பாத்தீங்கன்னா DMDK தேமுதிக தான் ரெண்டாவது படியா இருந்துச்சு, 29% வாக் ஷேர்ல. மூணாவது பிளேஸ்ல அமமுக இருந்துச்சு, ஒரு 10% வாக் ஷேர் அவங்களுக்கும் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 2014 போய் பாத்தீங்கன்னா 2014 ADMK வின் பண்ணாங்க, 40% ஓட் ஷேரை வச்சு வின் பண்ணாங்க. அந்த இடத்துல ரெண்டாவது பிளேஸ்ல எம்டிஎம்கே மதிமுக இருந்தாங்க, அது 25% வாக் ஷேர் கிடைச்சிருந்துச்சு ரெண்டாவது பிளேஸா. மூணாவது பிளேஸ்க்கு தள்ளப்பட்டாங்க டிஎம்கே எப்போ 2014. அதே இடத்துல நாலாவது பிளேஸ்ல தான் இந்த காங்கிரஸ் இருந்துச்சு. அதாவது 2019 வின் பண்ண மாணிக்கம் தக்கூர் நாலாவது பிளேஸ்ல வெறும் 3% ஓட் ஷேர் தான் வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த 2009 இதே மாணிக்கம் தக்கூர் அவங்க தான் காங்கிரஸ் சார்பா இங்க போட்டியிட்டு விருதுநகர்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. வெற்றி பெற்ற ஒரு வேட்பாளர் அதுக்கு அடுத்தபடியா வர்ற ஒரு எலெக்ஷன்ல வெறும் 3% தான் 2014 பெற்றாங்க. அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது ஆப்வியஸா அவங்களுக்கான செல்வாக்கு அப்படிங்கிறது விருதுநகர் தொகுதியில எதுவுமே கிடையாது. ஆப்வியஸா அவங்க தொகுதிக்காக எதுவும் பண்ணல அப்படிங்கிறதும் இந்த விஷயத்துல இருந்து தெரியுது. அதே போல இப்போ 2024 போட்டியிடுறதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பா வந்து மாணிக்கம் தக்கூர், அதாவது DMK கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் வந்து விருதுநகர் தொகுதியில மாணிக்கம் தக்கூரியை அகைன் போட்டியிட வைக்கிறாங்க. இவங்க தொடர்ந்து 4 தடவை போட்டியிட்டு இருக்காங்க. 4 தடவையிலையும் அவங்க 2 தடவை வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த முறை இவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாத்தீங்கன்னா சுத்தமா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாவது இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் நம்ம இங்க பேச வேண்டிய விஷயமா இருக்கு. இந்த பர்டிகுலர் தொகுதியில மிகப்பெரிய லெவல்ல எதிர்பார்க்கப்படுற DMDK சேர்ந்த vijaya prabakaran அவர்கள் நிக்கிறதுனால லேண்ட்ஸ்லைட் வெற்றி அப்படிங்கிறது vijaya prabakaran அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற சுச்சுவேஷன்ல கண்டிப்பா மாணிக்கம் தக்கூர் அவங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் அப்படிங்கிறதும் ரொம்ப கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. எங்க பார்த்தாலும் வில்லேஜா இருக்கட்டும், சிட்டியா இருக்கட்டும், இல்ல ஒர்க்கர்ஸ் இருக்கட்டும், யாரை கேட்டாலும் மேக்சிமம் 80% 70% பீப்புளோட ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட சன்னான vijaya prabakaran அவர்களுக்கு சப்போர்ட் தான் இருக்கு அப்படின்றது தான் சொல்றாங்க. அதாவது மிகப்பெரிய லெவல்ல வாக்கு வித்தியாசத்துல அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. இங்க ADMK பிளஸ் DMDKங்கிறது மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்கு. அட் the same time இங்க காங்கிரஸ் தொடர்ந்து வெற்றி பெற்றது அப்படிங்கிறது இந்த ஹிஸ்டரியிலே இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஆப்வியஸா இவங்க தான் வெற்றி பெற போறாங்க. அது எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். vijaya prabakaran அவர்களும் புதுசுதான், ஆனா அவங்க தொகுதிக்கு எதுவும் பண்ணலைனாலும் அவங்க ஃபேமிலி பண்ணியிருக்கு, அதாவது விஜயகாந்த் அவர்கள் பண்ணியிருக்காங்க. சோ அதை வச்சு நாங்க ஓட்டு போடுவோம். ஆப்வியஸா DMDK இங்க மிகப்பெரிய சப்போர்ட் இருக்க சுச்சுவேஷன்ல கண்டிப்பா vijaya prabakaran அவர்கள் வெற்றி பெறுவாங்க. அடுத்தபடியா bjp சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது சுத்தமா இல்லை அப்படின்னாலும் ரெண்டாவது பிளேஸ்க்கான காம்படிஷன்ல அவங்க இருக்காங்கன்னே சொல்லலாம். ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்து மாணிக்கம் தக்கூர் அவர்களுக்கு மேபி 2014 நடந்த மாதிரி மாணிக்கம் தக்கூர் அவர்களை அவாய்ட் பண்ணாங்கன்னா, அதாவது DMK சார்பில் காங்கிரஸ்ல போட்டியிடுறாங்க, DMK கூட்டணி கட்சிகள் இருக்கிற இடத்துல பணப்பட்டுவாடாலையுமே சொதப்பிடுறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது DMK சார்பா DMKயோட கூட்டணி கட்சிகள் போட்டியிடுற இடத்துல எல்லாமே மக்களுக்கு செலுத்தப்படும் பணம் கொடுத்துதான் ஓட்டு வாங்குறாங்கன்றது நமக்கு தெரியும். சோ அந்த பர்டிகுலர் பணம் அப்படிங்கிறது போய் சேர மாட்டேங்குது. ஏன்னா DMK காரங்களே வச்சுக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் இருக்கிற பர்டிகுலர் பிளேஸ்ல பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது 100% நடத்தல அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டா வருது. சோ பணத்தை வச்சு ஓட்டு வாங்கணுன்ற சுச்சுவேஷன்ல அந்த பணம் அவங்களுக்கு போய் சேரலைன்னா, பணத்து மூலியமா பெறப்படுற ஓட்டு கிடைக்காத சுச்சுவேஷன்ல அவங்க மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்ப DMK and then Congress மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும் போது ஆப்வியஸா ராதிகா சரத்குமார் அவர்கள், ராதிகா அவர்களுக்கான சப்போர்ட் அண்ட் then Sarathkumar அவர்களுக்கான சப்போர்ட் பிளஸ் BJPயோட சப்போர்ட், அந்த பர்டிகுலர் தொகுதியில் இருக்கிற அவங்களோட சமூகத்தோட சப்போர்ட் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது ஆப்வியஸா அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஓட் விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த மாதிரியான பர்சன்டேஜ் ஓட் விழும் பட்சத்துல மூணாவது இடத்துக்கு தான் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தள்ளப்படும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா NTK சார்பில் கௌஷிக் அவர்கள் போட்டியிடுறாங்க. சோ இந்த 4 பேர்ல யாருக்கு வெற்றின்னு ஆல்ரெடி சொல்லிட்டோம். ரெண்டாவது பிளேஸ்க்கு தான் காம்படிஷன் அப்படிங்கிறது இங்க இருக்கு. முதல் பிளேஸ் vijaya prabakaran அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க, மிகப்பெரிய லெவல்ல வெற்றி பெறுவாங்க. ஏன்னா அனுதாப ஓட்டுகள்னு மட்டும் இல்ல, அவரோட ஸ்பீச்சஸ் அப்படிங்கிறதும் அவ்வளவு கிளியரா இருக்கு. லாங்குவேஜ் இங்கிலீஷ்ல பேசுறது, அந்த சிம்பிள் அண்ட் நீட் இங்கிலீஷ்ல அவங்க பேசியிருக்கிற அத்தனை வீடியோக்களும் பார்க்கும்போது ஆப்வியஸா யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட்டும் ஆப்வியஸா vijaya prabakaran அவர்களுக்கு தான் இருக்க போகுது. சோ vijaya prabakaran அவர்கள் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவங்க வெற்றி பெறணும், அவங்க மிகப்பெரிய லெவல்ல சேவை ஆற்றணும் இந்த பர்டிகுலர் தொகுதிக்கு. அது மட்டும் இல்லாம இதுதான் இவங்க இந்த பர்டிகுலர் தொகுதியில வெற்றி பெறது மட்டும் இல்ல, DMDK கொடுக்கப்பட்ட 5 சீட்ல 3 சீட் வந்து அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலூர் அண்ட் then Virudhunagar கண்டிப்பா DMDK தான் வெற்றி பெறும் அப்படிங்கறது நாம சொல்லியிருக்கோம். எப்படி நடக்க போகுதுங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அட் the same time இது மாதிரி அவங்க செயல்படும் போது ஆப்வியஸா ADMK and DMDK ஓட கூட்டணியில 2026 எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது அவங்களுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமாகும், அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு 2026ல.
ஸோ அதுக்கான அடித்தளமா இதை எடுத்துக்கிட்டு vijaya prabakaran அவர்கள் கடுமையா உழைக்கணும். அந்த சேம் டைம் இந்த பர்டிகுலர் தொகுதிக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அத்தனை குறைபாடுகளையும் நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது வேண்டுகோளோட அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத 100% சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Love you all, thank you.